கையில வச்சு அந்த செல் எடுத்து வீடியோ எடுத்துட்டே இருப்பாங்க. கையெல்லாம் கிடு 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 கிடுன்னு ஆடும், வலினால ஆடும். அப்போதான் ரொம்ப வருத்தமா இருக்கும் ஏசப்பா. அப்போ அப்பெல்லாம் ஆண்டவர்ட்ட விண்ணப்பங்கள் வச்சோம். அப்ப அதுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, எங்க வீட்டுல ஒரு பழைய ஃபேன் ஒண்ணு கிடந்துச்சு கர்த்தருடைய பிள்ளைகளே. இதுதான் அந்த அந்த ஃபேன், இதுதான் பாத்துக்கோங்க, இதுதான் அந்த ஃபேனு. இதுல இந்த இடத்துல வச்சு செல்லை இப்படி வச்சு வீடியோ எடுப்பாரு எங்க வீட்டுக்கார். இதுதான் எங்களுடைய ஸ்டாண்டு, பாத்துக்கோங்க. இதுதான் எங்களுடைய வீடியோ எடுக்கக்கூடிய ஸ்டாண்டாக இருந்துச்சு. ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கர்த்தரிடத்தில் ஆண்டவரே, நான் டக்குன்னு செல்லு மறிஞ்சு விழுந்து உடையக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவான நாட்கள் உண்டு. அப்பொழுது கர்த்தரிடத்தில் நாங்கள் விண்ணப்பம் வைத்தோம். கர்த்தர் இந்த நாட்களிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஸ்டாண்டு, ஸ்தோத்திரம், ஒரு ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். ஆஹ் இதை வாங்கி கொடுத்த ஒரு சகோதரன் சென்னையில் இருக்கிறார். யூடியூப்ல மெசேஜை பார்த்து எங்களுக்கு போன் பண்ணி கர்த்தர் சொன்னார் அப்படி என்று சொல்லி எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஸ்டாண்டு ஒரு மைக் வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த சகோதரனை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஏன்னா இது மனிதர்களால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். எதுவுமே இல்லை. என்னன்னா ஊழியத்துக்கு அழைத்து கொண்டு வந்துட்டார், முழு நேரம் ஊழியம் சொல்லி அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். கையிலே காசு கிடையாது, என்ன ஆண்டவரே செய்யறது அப்படின்லாம் நாங்க யோசிச்சு கொண்டு இருக்கும் பொழுது எல்லாமே மறுநாள் என்ன பண்ணதுன்னு தெரியாத அந்த சூழ்நிலைகள்ல கர்த்தர் அந்த நாட்கள்ல எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறார். எல்லா தேவைகளும், வாடகை வீடுதான், ஆனாலும் எல்லா தேவைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் சந்தித்து கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவன் இந்த நாட்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலும் பல தேவைகளை சந்தித்திருக்கிறார். கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இன்னொரு சகோதரனும் எங்களுக்கு ஒரு மைக் வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த சகோதரனுக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கும் எங்களுக்கு அந்த சென்னையிலிருந்து அனுப்பிவிட்ட அந்த சகோதரனுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன், ரொம்ப நன்றி. ஆமோஸ் பிரதர், உங்களுக்கும் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்க எங்களோடு கூட இருக்கிறார் என்கிறதை நாங்க இதுல இருந்து விசுவாசிக்கிறோம். ஏன் அப்படின்னா மனிதர்கள் கைவிடலாம், ஆனால் கர்த்தர் ஒருபோதும் எங்களை கைவிடவில்லை. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களுக்கு இந்த இதை எங்க இந்த ஸ்டாண்டும் இந்த மைக்கு எங்களுக்கு வாங்கி கொடுத்தவர் ராஜன். எங்க சென்னையில இருந்து இந்த யூடியூப் மூலமா மெசேஜ் கேட்டு எங்களுக்கு அனுப்பிவிட்ட ராஜன் சகோதரனுக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். கர்த்தர் உங்களை ரெண்டு பேரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் இல்ல எங்களுக்கு.